அவ்வளோதாங்க, கோழி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிறோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து குஸ்கா செய்ய போகிறோம். இந்தியா ஸ்டைலில் வந்து குஸ்கா. ஓகே, அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு என்னது, பிரியாணி இலை, அப்புறம் ஏலக்காய், இது என்ன லவங்கப்பூ, அப்புறம் பாசி, பட்டை, அப்புறம் ஜாதிபத்திரி, அப்புறம் கிராம்பு, அப்புறம் வந்து வெள்ளை எள், அப்புறம் சீரகம், சிறுஞ்சீரகம். ஸோ இது அடுத்து வந்துட்டு நமக்கு ஆப்ஷன் முந்திரி போட்டுக்கணுன்னா முந்திரி போட்டுக்கலாம். இது வந்து கொத்தமல்லி, புதினா இலை, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். மிளகா, நீங்கள் வந்து என்ன மிளகா வேணால் பயிச்சுக்கலாம். நான் வந்து சில்லி ஆப்பி பைக்கிறேன் கொஞ்சம் உரப்புக்கு. அதாவது தக்காளி பழம், வெங்காயம், தயிர், நெய். வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம், நெய் சேர்த்துக்கிறோம். குஸ்காவுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக மொதல் வந்து நம்ம வறுத்துக்கணும். பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். ஸோ நீங்கள் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஓகே, அந்த மீதம் உள்ள எண்ணெயிலே வந்துட்டு நம்ம முந்திரியை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து நம்ம கோழி இன்றைக்கி சம்பல் செய்ய போகிறோம் குஸ்காவுக்கு. ஸோ அதனால் இதை கொஞ்சம் பொரிச்சுக்கிறோம். தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம், கொத்தமல்லிங்க, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி. தேவையான அளவு உப்புங்க, தயிருங்க, தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இது வந்து நல்லா கரையணும். முதல்ல வந்து தான் மெயினு. தக்காளி வந்து நல்லா கொல கொலன்னு கலைஞ்சி வரணும். இதை வந்து கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து மெயின் நம்ம வந்து அரிசி ரெடி பண்ண போகிறோம் சோறு ஆக்கிறதுக்கு. நான் வந்து குக்கரில் ஆக்க போகிறேன். ஓகேங்க, நான் வந்து இந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ வந்து ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு. ஸோ இப்போ வந்து நான் குக்கரில் போட போகிறேன். முதல்ல தண்ணியை வடிகட்டிக்கணும். வந்து மூணு கப்பு தண்ணி வைக்க போகிறேன்.
தண்ணி, உப்பு பார்த்துக்குங்க, ஏன்னா நமக்கு சாதத்துக்கும் சரியாக இருக்கணும் உப்பு. இந்த இதை இந்த நம்ம முத செஞ்ச அந்த பொருளெல்லாம் வந்து நான் சாதத்தில் போடுறேன். மூணு கப்பு தண்ணி வச்சுட்டு போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி கலக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு தடவை உப்பு டேஸ்ட் பார்த்துக்குங்க. போட்டு தம் கோழி பொரிக்கும் போது ஒரு அரை வேக்காடு எடுத்துக்கோங்க. கோழி சம்பல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்பு போட்டு தயிர் போட்டு நம்ம குஸ்காவுக்கு இது என்ன சொல்லுவாங்க,
வெங்காய பச்சடியா?
ஆ வெங்காய பச்சடி தயிரில் பூ, ஜாதிபத்திரி பூ எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு தாளிக்கிறோம். சம்பலுக்கு அடுத்து ரெடி பண்ணுறோம். வேணும்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு தாளிக்கிறோம். நான் வந்து வெங்காயம், அப்புறம் வந்துட்டு தக்காளி, ஒரு தக்காளி, மிளகா, நீங்கள் கார மிளகா வேணால் கார மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டிருக்கேன். அதில் அரைச்சிட்டுங்க. எண்ணெய் உப்பு பாருங்க, இது வந்து முக்காது வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மிளகாலாம் போட்டுக்கிறோம். முதல்ல வறுத்து வச்ச முந்திரி, அடுத்து சாரி வெங்காயம். அவ்வளோதாங்க, கோழி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு.
ஓகே, குஸ்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
உங்களுக்கு ம்
பிரியாணி மாதிரி இருக்குமா, நல்லா டேஸ்ட்டாக. ஓகே, அடுத்து வந்து கோழி சம்பல். கோழி சம்பலும் நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
அடுத்து கோழி
பொரி
பொரிச்சது.
பொரிச்ச கோழியும் நல்லா இருக்குது. சரியான அளவில் உப்பு காரம் எல்லாம் போட்டு டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே.
அப்புறம் என்ன, வெங்காய பச்சடி. எல்லாமே அற்புதமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இது என்ன கடைசியாக பாயாசம்.
இது வந் இது வந்து உங்களுக்கு பாயாசம், பால் பாயாசம்.
ஓகே, பால் பாயாசம் குடிச்சு பார்ப்போமா?
ம்.
பால் பாயாசமும் செம்ம டேஸ்ட்டுமா, நல்லா இனிப்பா நல்லா இருக்குமா.
ம்.
ஓகே.